ஈரானின் புரட்சிகர காவல் படையினால் டசன் கணக்கான ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் நேற்றைய தினம் முதல் இஸ்ரேலை நோக்கி ஏவப்படுவதாக ஈரானிய அரச ஊடகமாகிய ஈரானியா கூறுகின்றது. இந்நிலைமையில் தான் இஸ்ரேலின் ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையில் ஈரானின் அயல் நாடாகிய ஈராக்கின் பாதுகாப்பு படையிலிருந்து தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் ஈரான் எங்கள் நாட்டை நோக்கி அதனுடைய ட்ரோன்களை அனுப்பி வைத்துள்ளது என்றும் இஸ்ரேலின் ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி கூறுகின்றார். அவர் அந்த செய்தியோடு மட்டும் நின்றுவிடாது, தற்போது இருக்கின்ற நிலைமையினை அதிகரிக்கும் செயற்பாட்டில் ஈரான் ஈடுபட்டால் அதன் விளைவுகள் அனைத்தையும் ஈரான் ஏற்றுக்கொள்ளும் என்று எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார். இஸ்ரேலின் வான்வழிகள் ஈரானால் அவதானிக்கப்பட்டு ஈரானின் ட்ரோன் ஜால்வோ அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவே இஸ்ரேல் கூறுகின்றது. அந்த ட்ரோன்களின் தாக்குதலிலிருந்து இஸ்ரேலை பாதுகாப்பதற்கான முழு முழு தயார்படுத்தல்களையும் இஸ்ரேல் செய்து முடித்துள்ளது என்று குறிப்பிடப்படுகின்றது. ஈரானால் ஏவப்பட்ட ட்ரோன்கள் இஸ்ரேலில் உள்ள தனது இலக்குகளை அடைய பல மணி நேரங்கள் எடுக்கும் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இதற்கிடையில் ஈரானின் இந்த செயற்பாடு மத்திய கிழக்கில் பல விரிவாக்கத்தினை ஏற்படுத்தும், பரம எதிரிகளுக்கிடையில் பாரிய விரிவாக்கத்தினை ஏற்படுத்தும் என்று குறிப்பிடுகின்ற அமெரிக்கா என்றும் தாங்கள் இஸ்ரேலின் பக்கமே நிற்போம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றது. ஈரானால் ஏவப்பட்ட ட்ரோன்கள் இஸ்ரேலை வெகு விரைவில் தாக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த தருணத்தில் ஈராக், ஜோர்டான் ஆகிய நாடுகள் தங்களின் வான் எல்லைகளை மூடியிருக்கின்றன. தங்கள் வான் பரப்புக்குள் எந்த விமானங்களும் பறப்பதற்கு இந்த இரு நாடுகளும் தடை விதித்திருக்கின்றன. இதனிடையே இஸ்ரேலின் செய்தி சேவையான சேனல் 12 ஈரானால் ஏவப்பட்ட ஏவுகணைகள் சிலது சிரிய அல்லது ஜோர்டான் எல்லையில் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதாக ஊர்ஜிதப்படுத்தப்படாத தகவல்கள் கூறுகின்றது. நாங்கள் வான்வழி அச்சுறுத்தலை சந்தித்திருக்கின்றோம், இது ஒரு அச்சுறுத்தலாகும், இது இஸ்ரேலுக்கு வருவதற்கு பல மணி நேரமாகும் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு படையின் செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி நேற்றைய தினம் மாலை கூறியிருக்கின்றார். இஸ்ரேலியர்கள் விழிப்புடன் இருக்குமாறும் கேட்டுக்கொண்டார். இதேவேளை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்று மாலை வெளியிட்ட அறிக்கையில் ஈரான் நேரடி தாக்குதலுக்கு தயாராகிவிட்டது என்று கூறியுள்ளார். எங்கள் தற்காப்பு அமைப்புகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. தற்காப்பு ரீதியாகவும் தாக்குதலாகவும் எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இஸ்ரேல் நாடு பலமாக உள்ளது, IDF வலுவாக உள்ளது, பொதுமக்கள் பலமாக உள்ளார்கள் என்றார். அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் மற்றும் பல நாடுகளின் ஆதரவை தான் பாராட்டுவதாகவும் இஸ்ரேலிய தலைவர் கூறினார். நாங்கள் ஒரு தெளிவான கோட்பாட்டை தீர்மானித்துள்ளோம். யார் நமக்கு தீங்கு விளைவித்தாலும் நாங்கள் அவர்களுக்கு தீங்கு விளைவிப்போம். எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் எதிராக நாங்கள் நம்மை தற்காத்துக் கொள்வோம். மேலும் அதை நிலையாக மற்றும் உறுதியுடன் செய்வோம் என்றும் நெதன்யாகு கூறுகின்றார். இதற்கிடையில் ஓய்வு பெற்ற இஸ்ரேலிய ஜெனரல் அமோஸ் ஜாட்லின் பின்வருமாறு கூறுகின்றார். ஈரானிய ஆளில்லா விமானங்கள் ஒவ்வொன்றிலும் 20 கிலோ வெடிபொருட்கள் பொருத்தப்பட்டிருப்பதாகவே அந்த நாட்டின் சேனல் 12 ஆனது கூறுகின்றது. இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தல் என்று எதிர்பார்க்கப்படும் பகுதிகளில் ராணுவம் சைரன்களை ஒலிக்கும் என்றும் அவற்றை சமாளிக்க தயாராக இருக்கும் என்றும் கூறினார். இதேவேளை இஸ்ரேலின் அதிபர் நெதன்யாகு உள்ளிட்ட அவரது குடும்பத்தினர் நிலத்தடி பங்கர்களில் பாதுகாக்கப்படுவதற்காக வானூர்தியில் கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் கூறுகின்றன. இஸ்ரேல் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்ற தருணத்தில் அதன் உயர் தலைவர்கள் இவ்வாறே பாதுகாக்கப்படுகின்றார்கள். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையான காசா போர் இப்போது 7வது மாதத்தில் அந்த பகுதியில் பதற்றங்களை மேலும் அதிகரித்திருக்கின்ற பின்னணியில் இந்த போர் லெபனான் மற்றும் சிரியாவின் முனைகளுக்கு பரவியது. அந்த மோதல்கள் இப்போது ஈரான் மற்றும் அதன் பிராந்திய நட்பு நாடுகளையும் இஸ்ரேலுக்கும் அதன் முக்கிய ஆதரவாளரான அமெரிக்காவிற்கும் எதிராக ஒரு நேரடி வெளிப்படையான மோதலாக மாற அச்சுறுத்துகின்றது. இந்த சம்பவம் அனைத்திற்குமே மூல காரணமாக அமைவது கடந்த 1ஆம் தேதி இஸ்ரேலால் நடத்தப்பட்டதாக ஈரானால் நம்பப்படுகின்ற டமாஸ்கஸ் பிரதேசத்தில் உள்ள ஈரானிய துணை தூதரகத்தின் மீதான தாக்குதலாகும். ஏப்ரல் 1ஆம் தேதி டமாஸ்கஸ் தூதரகத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 2 மூத்த தளபதிகள் உட்பட 7 காவலர் அதிகாரிகள் கொல்லப்பட்டதற்கு பதிலடி கொடுப்பதாகவே ஈரான் உறுதியளித்துள்ளது. தூதரக தாக்குதலுக்கான பொறுப்பை இஸ்ரேல் உறுதிப்படுத்தவில்லை அல்லது மறுக்கவில்லை. இஸ்ரேலை தாக்குவதற்கு எதிராக ஈரானை எச்சரித்த அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பிடன் இதுபோன்ற ஒரு காட்சி விரைவில் தோன்றும் என்று கூறிய பின்னர் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுடன் நிற்க உறுதியளித்துள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்னர் ஈரானின் புரட்சிகர காவல்படை IRGC கடற்படை போர்த்துகீசியம் கொடியிடப்பட்ட MSC மேஷத்தை கைப்பற்றியதாக ஈரான் தெரிவித்துள்ளது. அது இப்போது ஈரான் பிராந்திய கடல்களுக்கு திருப்பி அனுப்பப்படுகின்றது. இஸ்ரேலிய தொழிலதிபர் இயல் ஆஃப்ருடன் இணைக்கப்பட்ட சோடியாக் மரையிடம் என்ற நிறுவனத்தால் இந்த கப்பல் நிர்வகிக்கப்படுகின்றது என்று ஈரான் தெரிவித்துள்ளது. மத்திய தரைக்கடல் கப்பல் நிறுவனம் MSC கைப்பற்றப்பட்டதை உறுதிப்படுத்தியுள்ளது. கப்பலில் 25 பணியாளர்கள் இருப்பதாக கூறினர். ஈரானிய அதிகாரிகளுடன் தொடர்பில் இருப்பதாக போர்ச்சுகல் அரசாங்கமும் கூறுகின்றது. ஓமன் வளைகுடாவின் வடக்கு முனையிலுள்ள ஹோர்முஸ் ஜலசந்தி மிக மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்ற ஒரு இடம். உலகின் தினசரி நுகர்வு எண்ணெயில் 20% ஒவ்வொரு நாளும் அதன் வழியாகத்தான் செல்கின்றது. ஈரான் இதற்கு முன்னரும் இதே போன்ற தாக்குதலை நடத்தியது. கடந்த ஆண்டு அதே கப்பலையும் அதன் எண்ணெயையும் அமெரிக்கா பறிமுதல் செய்ததற்கு பதிலாக ஜனவரியில் ஓமன் வளைகுடாவில் ஒரு எண்ணெய் டேங்கரை கைப்பற்றி ஈரானிய துறைமுகத்திற்கு மாற்றியது. சிரிய தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள ஈரானின் தூதரகத்தின் மீதான வேலை நிறுத்தத்திற்கு பிறகு பிராந்தியத்தில் பதட்டங்கள் அதிகரித்திருக்கின்றன. இது உயர்மட்ட IRGC தளபதி உட்பட 7 அதிகாரிகளை கொன்றது. மேலும் கைப்பற்றல் காசாவில் உள்ள மோதலின் பின்னணியில் வருகின்றது. ஏமனில் ஈரான் ஆதரவு ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் பகுதியில் கப்பல் போக்குவரத்தை அடிக்கடி குறிவைத்து வருகின்றனர். அதே நேரத்தில் லெபனானின் தெற்கு எல்லையில் ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே வழக்கமான பரிமாற்றங்கள் உள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பிடன் வெள்ளிக்கிழமை ஈரானின் தாக்குதல்கள் விரைவில் வரும் என்று கணித்ததோடு தெஹ்ரானுக்கான அவரது செய்தி வெறுமனே வேண்டாம் என்று கூறி மீண்டும் ஒரு கடுமையான பொது எச்சரிக்கையை வெளியிட முயன்றார். சனிக்கிழமை வெளியிட்ட, அதாவது நேற்று தினம் வெளியிட்ட வீடியோ அறிக்கையில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரே ஈரானிய ஆக்கிரமிப்புக்கு இஸ்ரேல் உயர் எச்சரிக்கையுடன் இருப்பதாக தெரிவித்தார். ஐரோப்பிய அதிகாரிகள் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே மோதல் மேலும் விரிவடைவதற்கு எதிராக எச்சரித்தார்கள். ஐக்கிய ராச்சியத்தின் வெளியுறவுச் செயலாளர் டேவிட் கேமரூன் இஸ்ரேலிய போர் அமைச்சரவை மந்திரி ஃபென்னி கேன்சுடன் பேசியதாக சமூக ஊடகத்தளமான எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். எது எப்படியாயினும் ஈரான் தனது ஆட்டத்தினை ஆரம்பித்து விட்டது. இதன் விளைவுகளை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஈரான் தனது சார்பு குழுக்கள் அனைத்தினையும் இந்த சண்டையில் பயன்படுத்தும் என்பது உலக நாடுகளின் கருத்து. அது மாத்திரமல்ல, இஸ்ரேல் முழுவதும் ஹேக் பண்ணப்பட்டு இருளில் பல மணி நேரம் மூழ்கி கிடந்ததாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன.
ஈரானிலும் மக்களை போருக்கு ஆயத்தமாக உணவுகளை களஞ்சியப்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அயல் நாடுகள் வான் எல்லைகளை மூடிவிட்டன. ஈரானுக்கான பல விமான சேவை நிறுவனங்கள் தமது விமான சேவைகளை ரத்து செய்துவிட்டன. இஸ்ரேல் 15ஆம் தேதிக்கு பின்பு சகல பாடசாலைகளையும் மூடுமாறு பணித்துவிட்டது. இதுவரை 50,000க்கும் அதிகமான மக்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறி சென்று விட்டார்கள். பொது நிகழ்ச்சிகள், களியாட்ட நிகழ்வுகள் என்று அனைத்தும் நிறுத்தப்பட்டுவிட்டன. இந்த ஏற்பாடுகள் போரை எதிர்நோக்கியதாகத்தான் என்றே நோக்கப்பட்டன. நேற்று அதனை ஆமோதிப்பது போல் ஈரானின் செயற்பாடுகள் அமைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இது ஈரான் போரை தொடங்கிவிட்டது என்பதையே கணிப்பதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். இதற்கிடையில் இந்த பதற்றத்தின் பின்னர் பத்திரிகையாளர்களுக்கு கருத்து தெரிவித்துள்ள அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஈரானை பொறுமை காக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவித்துள்ள அதேவேளை ஈரானின் நட்பு நாடுகளாகிய சீனா, ரஷ்யா, இந்தியா, எகிப்து ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகளுடன் மத்திய கிழக்கின் அந்த புதிய போர் பதற்றம் தொடர்பாக கலந்துரையாடியுள்ள அதே நேரம் இந்த பிராந்தியத்தில் மற்றொரு போர் ஏற்படாத வண்ணம் செயற்பட ஈரானை குறித்த நாடுகள் அணுக வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். இருந்தாலும் தாங்கள் இஸ்ரேலை பாதுகாப்பதில் அரணாக நிற்கப் போவதாகவும் அறிவித்துள்ளார். இதற்கான முதல் நடவடிக்கையாகவே செங்கடலுக்கு அமெரிக்காவின் சில கப்பல்கள் வருகை தந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் இத்தாலி கடந்த சில மணி நேரங்களுக்கு முன்னர் ஈரானுடன் தொடர்பு கொண்டு இந்த போர் இப்போதைக்கு வேண்டாம் என்று அறிவித்திருக்கின்றது. ரஷ்யா தனது நட்பு நாடாகிய ஈரானுக்கு ஆதரவாக செயற்படுகின்றது. தாங்கள் ஈரானின் பக்கம் நிற்பதாக அறிவித்திருக்கின்றது. இந்த இரு நாடுகளுக்கும் பயணம் செய்ய வேண்டாம் என்று இந்தியா, ரஷ்யா, சீனா போன்ற பல நாடுகள் தமது நாட்டு பிரஜைகளுக்கு அறிவித்திருக்கின்றார்கள். ஈரானின் வான் பரப்பினை தவிர்ப்பதாக பல விமான பயண நிறுவனங்களும் அறிவித்திருக்கின்றன. மத்திய கிழக்கில் ஏற்கனவே இஸ்ரேல் காசா யுத்தமானது பல ஆயிரம் உயிர்களை பறித்து பல டிரில்லியன் பெறுமதியான பொருளாதார இழப்பினை ஏற்படுத்தி அடிக்கடி உலக யுத்தமாக மாறிவிடுமோ என்ற அச்சத்தினை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் ஈரான் இஸ்ரேல் மோதலானது மேலும் பதற்றத்தை உருவாக்கி இருக்கின்றது. இந்த அறிவிப்பு செயல் வடிவமாக யுத்தமாக மாறினால் பிற நாடுகளையும் இதனோடு தொடர்படுத்தி உலக யுத்தமாக மாற வாய்ப்பிருக்கின்றது என்றே கூறப்படுகின்றது. ஏனெனில் அமெரிக்கா ஏற்கனவே இஸ்ரேலிற்கு ஆதரவாக 2 போர்க்கப்பல்களை செங்கடல் நோக்கி அனுப்பி வைத்திருக்கின்றது. ரஷ்யா வெளிப்படையாக ஈரானுக்கு பக்கபலமாகத்தான் நிற்பதாக அறிவித்துவிட்டது. எகிப்தும் தன் பங்கிற்கு ஈரானிற்கான தனது ஆதரவினை வெளிப்படுத்திவிட்டது. எகிப்து ஏற்கனவே இஸ்ரேலினால் பலஸ்தீனர்கள் கொல்லப்படுவதற்கும் இஸ்ரேலின் அராஜகமான நடவடிக்கைக்கும் எதிர்ப்பினை வெளியிட்டு இஸ்ரேலுடன் முரண்பாடான பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கிடையில் இன்று ஈரானிய அதிபரும் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு அடித்தே தீருவோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் இஸ்ரேலின் பக்கமாக விமானங்கள் பறக்க தொடங்கியிருக்கின்றது. 2 நாட்களுக்கு இஸ்ரேலின் சகல நிகழ்வுகளும் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. அமெரிக்க அதிபர் தனது 13ஆம் தேதியே வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தினை நிறுத்தி வெள்ளை மாளிகை திரும்பியிருக்கின்றார். இந்த செயற்பாடுகள் போர் தொடங்கிவிட்டது என்ற தகவலையே இதுவரை காட்டியிருக்கின்றது. வடகொரிய அதிபர் அண்மையில் தனது படைகளை இதுவரை இல்லாத போர் ஒன்றுக்கு தயாராகும் வண்ணம் கோரிக்கை விடுத்திருந்தார். ஈரான் மத்திய கிழக்கு நாடுகளில் போர் வல்லமை அதிகமுள்ள நாடு. இவையெல்லாம் சேர்ந்தே மத்திய கிழக்கிலிருந்து மூன்றாம் உலக மகா யுத்தம் ஒன்றிற்கான ஆரம்ப புள்ளி தொடங்கிவிடுமோ என்பதே அனைவரதும் ஏக்கமாக இருக்கின்றது எனலாம். இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com .com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.